திருக்குறளை மொழிபெயர்த்து பைபிளுக்கு இணையாக உலகம் முழுவதும் கொண்டு செல்லப்படும். தமிழ்நாடு பாடநூல் தலைவர் ஐ லியோனி பேச்சு. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாடலை பல கோர்வையில் பாடி மாணவ மாணவியர்களை கலகலப்பாக்கி அசத்தல். கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் அரசு பள்ளி பெறும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆங்கில பாடப்பிரிப்பில் வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் விதமாக தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் ஐ லியோனி ஆங்கில பாடங்களில் உள்ள ஆங்கில பாடல்களை பாடி எளிதில் புரியும் வண்ணம் எடுத்து வைத்தார். தற்பொழுது நடைபெறவுள்ள மாநாடு முருகன் மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு. அரசியல் முருகனை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
Mohanan, having invited me for this. Glad to meet my old brother. God has given such a great. He is very charismatic, idealistic, and pragma- pragmatic. Such a great person. He used to sing. ஊர்ல கிடையாதுங்க அப்படின்ட்டான். பேருந்து நிலையம் எங்கே இருக்கிறது? அதெல்லாம் நம்ம ஊர்ல இல்லைங்க. என்னையா வேற மொழியில பேசிட்டு இருக்க அப்படிங்கிறான். பஸ் ஸ்டாண்ட் நிலையம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நம்ம ஊர்ல இல்லைங்கன்றான். ரயில்வே ஸ்டேஷன் இந்த இருக்குல்ல அப்படின்னு மனசுல பட்டுச்சோ, இங்கிலீஷையும் தமிழையும் ஒன்னா கலந்து unsahicable and importable for the teachers. Little ஸ்டார அந்த மீனிங்கை மனசுல வாங்கி அது எப்படிப்பட்ட க- கருத்தை வந்து அந்த போயம் அந்த ரைம் சொல்லுதுங்கிறத வாங்கி அந்த அர்த்தத்தோட நம்ம பேசினோம்னா அது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கேட்கறதுக்கு. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. அப்படின்னு சொன்னாதான் அந்த ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரோட அந்த ரைமோட எஃபெக்ட் இருக்கும். இதையே மியூசிக்கோட பாடினோம்னா இன்னும் நல்லா இருக்கும். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. அப்படின்னு மியூசிக்ல பாடினா இதோட எஃபெக்ட். இதே ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரை ஒரு கர்நாடக சங்கீத பாகவதரை பாட விட்டா எப்படி பாடுவாரு? ஒரு just imagination. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. தனி பாபா தனி சனி ராம பனி சனி தனி கம ப கம ப கம ப கம பனி சா twinkle, twinkle, Little star அப்படிம்பாரு. இதே ஒரு பஞ்சாப் காரத்தை பாட சொன்னா டுங்கிலு டுங்கிலு லிட்டில் ஸ்டாரு அவங்க கொண்டது வாட்டுவாரு அப்ப பௌத்த சோகையி like a diamond in the sky யாகி யாகம் யாகி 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 பல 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 அப்படிம்பாரு. இதையே நம்ம கிராமத்துல ஒப்பாரி வைக்கிற கிழவிகள்கிட்ட கொடுத்தா கூட பாடிடுவாங்க. டுங்கிலு டுங்கிலு லிட்டில் ஸ்டாரு அவையை கொண்டது வாட்டுவாரு அப்ப பௌத சோகையே like a diamond in the sky ஐயோ லைக் அ டைமண்ட் அப்படின்னு பாடுவாங்க. இதை தொடங்கி வச்சிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட பதினோராயிரம் புத்தகங்கள் அந்த மெட்ரோ நிலையத்தில் இருக்கிற புத்தக பூங்காவில் எல்லா பதிப்பகத்துடைய புத்தகங்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எங்க தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய வெளியீடுகளும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, ஆங்கிலத்தில் தான் வந்து பொறியியல் ப- படிக்க முடியும், மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலையை மாற்றி அனாட்டமி, பிசியாலஜி போன்ற மருத்துவ நூல்களை எல்லாம் உடற்கூறியல் என்று எங்க பாடநூல் கழகம் தமிழில் மொழிபெயர்த்து மருத்துவ கல்விக்கு அதை நாங்கள் அன்னைக்கு ம- முதலமைச்சர் அவர்கள் அன்னைக்கு வெளியிட்டாங்க. இது மாதிரி எல்லாவற்றையும் தாய்மொழியில் படிக்கின்ற அந்த வாய்ப்பு இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்ல, திருக்குறள் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் பாடநூல் கழகத்தால் எழுபத்தி ரெண்டு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இன்னும் ஐநா சபையால் ஒத்துக்கொள்ளப்பட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கண்டறிந்து பைபிளுக்கு இணையாக திருக்குறளையும் மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்த அந்த அறிவிப்பு விரைவில் பாடநூல் கழகத்தால் நடைமுறைப்படுத்த இருக்கிறது. அதனால வாசிப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை நமது பள்ளிக்கல்வித்துறை தமிழிலும் ஆங்கிலத்திலும் தொடங்கி இருக்கிறது. தமிழில் வாசிப்பு இயக்கம் ரொம்ப எளிதாக அதை நாம் நடைமுறைப்படுத்தி விடலாம். ஆனால் ஆங்கிலம் என்பது நம்முடைய ஃபாரின் லாங்குவேஜ், அது மற்றவர்களுடைய தாய்மொழி. அதில் வாசிக்க கற்றுக் கொடுப்பதற்கு கிராமத்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கக்கூடிய English Language Teachers Association of India எல்டைக்கும் காருக்கும் இந்த அருமையான இடத்தை வழங்கி நல்ல ஒரு அஹ், ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு இடம் கொடுத்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த மதர் தெரசா யூனிவர்சிட்டியினுடைய நமது துணைவேந்தர் மரியாதைக்குரிய டாக்டர் கலா அவர்களுக்கும் நம்ம ரெஜிஸ்ட்ரார் ஜெயப்பிரியா அவர்களுக்கும் இதை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்த எங்க ப்ரொஃபஸர் ஒரு நல்ல நிகழ்ச்சியை இன்னைக்கு வந்து அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆங்கில வாசிப்புக்கான ஒரு அருமையான ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் ஒரு பக்கமாகத்தான் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தொடங்கியிருக்கோம். இப்போ வந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக ஒவ்வொரு பெரிய கோயில்களிலும் ஆன்மீக புத்தகங்கள் வந்து விற்பனைக்கு மக்களுடைய படிக்கிறதுக்கு நடைபெ இது ஏற்பாடு செய்து நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி முக்கியமான ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், மக்கள் கூடக்கூடிய அரசு அலுவலகங்கள், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், இந்த மாதிரி இடங்களில் சிறு சிறு புத்தக பூங்காக்களை அமைக்க வேண்டும் என்பது இந்த சட்டமன்றத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதற்குரிய பணிகள் நடைபெற்று கொண்டு
தமிழ் வளர்ச்சி மேலே ரொம்ப அதிக அன்பு காட்டுறவங்க நீங்கள். கீழடி அகழாய்வை வந்து மத்திய அரசு புறக்கணிக்குது, அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது, அங்கீகரிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி தொடர்ந்து இந்த ரெண்டு நாளாக ஒரு சர்ச்சை இருந்துக்கிட்டே இருக்கே, இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
ஆமாம், கண்டிப்பாக வந்து கீழடி அகழாய்வு மட்டும் இல்லை, தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா அகழாய்வுலையும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழினம் வந்து இரும்பை பயன்படுத்தி இருக்கிறது. இரும்பின் மூலம் ஆயுதங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்திருக்கிறது. ஒரு ஆயுதத்தை உற்பத்தி செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டிகிரி செல்சியஸில் அந்த இரும்பை வந்து உருக்கணும். அப்போ அந்த டெக்னிக்லாம் தமிழர்கள் வந்து கடைப்பிடித்திருக்கிறார்கள். பானை ஓடுகளில் எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு பெண்களே அறிவு பெற்றிருக்க இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழர் தமிழ் நாகரிகத்திற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஒரு பண்பாட்டின் பயணம் அப்படிங்கிற நூலில் அதை நிரூபிச்சிருக்கார். இந்த மாதிரிலாம் வந்து எல்லாத்துக்கும் தமிழ் நாகரிகம்தான் ஆதாரம் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. அது வந்து சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த கீழடி அகழாய்வை வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கணும். அதனுடைய அகழாய்வினுடைய ரிப்போர்ட்டை வந்து நிறுத்தி வைக்கணும், அதை மாற்றி எழுதி தரணுன்ட்டு அந்த ரிப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி மத்திய அரசு. இதெல்லாம் தமிழர்கள் மீது தொடுக்கப்படுகின்ற ஒரு போர் மாதிரி தான் நான் கருதுகிறேன். ஆனால் இது வந்து உண்மையை என்றைக்குமே மறைக்க முடியாது. பஞ்சை போட்டு ந நெருப்பை வந்து பஞ்சை போட்டு மூடி நெருப்பை மறைக்கவே முடியாது. என்றைக்கு இருந்தாலும் அறிவியல் பூர்வமான உண்மை என்பது வெளிவந்து தான் ஆகும். எப்படி கலீலியோ பூமி உருண்டைன்னு சொல்கிறப்ப பூமி தட்டைன்னு சொல்லி அவரை வந்து புறக்கணிச்சாங்க. ஆனால் கடைசியாக பூமி உருண்டை என்பது தான் நிரூபிக்கப்பட்டது. அது மாதிரி தமிழர் நாகரிகம்தான் தொன்று தொட்ட நாகரிகம் என்பது அறிவியல் பூர்வமாக மெய்க்கப்பட்ட உண்மை. அது என்னைக்கு இருந்தாலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடி என்பது தற்காலிகமானது. அதை தமிழர்கள் விரைவில் புறக்கணித்து தமிழர்கள் தான் ஆதிக்குடிகள் என்பதை நிரூபிப்பார்.
நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் சார், ஆனால் அவங்க நம்மளை இரண்டாம் தாய் பிள்ளைகள் மாதிரி தானே பார்க்குறாங்க.
<laughs> அது வந்து தமிழர்களுடைய அந்த வளர்ச்சியும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன்றுன்னு வந்துட்டுருக்கு. அதை ஏதாவது ஒரு வகையில் சப்ரஸ் பண்ணணும், ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், பொருளாதார நெருக்கடி கொடுக்கிறது, அதே மாதிரி மத மதத்தின் பேரால் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி செய்கிறது, இதிலேருந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்வாங்க. இதையெல்லாம் முருகன் மாநாடு அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து திசை திருப்புவதற்கு ஏற்கனவே ஒரு பெரிய முருகன் மாநாடு அரசு சார்பாக முதலமைச்சருடைய தொடக்க உரையோட உலகம் முழுவதும் இருந்து முருக பக்தர்கள் அதில் பங்கேற்றிருக்கிறாங்க.
முருகன் மாநாட்டை குறிப்பிடுறீங்களோ?
அது ஆன்மீக மாநாடு, இது அரசியல் மாநாடு. அதனால் இந்த அரசியல் முருகனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆன்மீக முருகனை தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தியிருக்கு. இந்த ஆன்மீக பணிகள் எல்லாம் முதலமைச்சர் செய்கிறாருங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இது மாதிரி திசை திருப்பக்கூடிய நிகழ்வுகளையெல்லாம் மக்கள் புறக்கணித்து தமிழர்கள் வந்து தொன்று தொட்ட ஆதிக்குடிகள் என்பதை மெய்ப்பிப்பதற்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நெருக்கடி எந்த விதத்திலும் செல்லுபடியாகும்.
ஆனால் இங்கேயுமே திமுகவை தவிர வேறு யாருமே அந்த அளவுக்கு குரல் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
இல்லை, எல்லா எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்க எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க.
கூட்டணி கட்சிகள் இருக்குது, அதிமுக பாஜக சார்ந்தவர்கள்.
அதிமுக பாஜக எப்படி குரல் கொடுப்பாங்க? அதில் குரல் கொடுத்தா அந்த கூட்டணியில் விரிசல் வந்துடும். அதனால் அவங்க வந்து இப்போதைக்கு அடக்கி தான் வாசிப்பாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும்.
அதுக்கப்புறம் சார்
அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் தமிழர்கள் ஒன்று சேருவோம்னு ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் மக்கள் நல்லா கண்கூட பார்த்துட்ருக்குறாங்க. யார் தமிழர்களுக்கு கூட இருக்கா, யார் இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லா.
தமிழ்நாட்டை பார்த்து ஒன்றிய அரசு பயப்படுதோ?
கண்டிப்பாக தமிழர்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஒன்றிய அரசு வந்து இன்றைக்கி பயப்படுது. அதை எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்குது.
நன்றி.
ஆர் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை வந்து அதுக்கு நிதி உதவி செய்து மிக சிறப்பான ஒரு ஓரியன்டேஷன் நடத்தியிருக்காங்க. இது வந்து சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டமன்றத்தில் அவருடைய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளிக்கையில் வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தமிழ்நாடு முழுவதும் எல்லா அரசு பள்ளிகளில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வாசிக்கக்கூடிய அந்த திறனை வளர்ப்பதற்கான ஒரு இயக்கத்தை வந்து நடத்தணும் அப்படிங்கிற முயற்சியில் தமிழ் வாசிப்பு இயக்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதற்கான ஒரு இயக்கத்தை வாலண்டியர்ஸ், அதாவது தன்னார்வலர்களை வைத்து மாணவர்களை தமிழில் வாசிக்கக்கூடிய அந்த பயிற்சி சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆங்கில வாசிப்புக்கு இந்த எல்டை வந்து இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த முயற்சி தமிழ்நாடு முழுவதும் ஆங்கில வாசிப்பை கிராமப்புற மாணவர்களுக்கு ஆங்கிலம் என்ற அந்த மொழியின் மீது இருக்கக்கூடிய பயத்தை தெளிய வைத்து அவர்களை வந்து வாசிக்கக்கூடிய அந்த ஆற்றலை பெறுவதற்கான ஒரு நல்ல முயற்சி இது. இந்த முயற்சியினுடைய நிறைவு விழா, அதுக்கு என்னை வரவழைத்து பெருமைப்படுத்தியதற்கு மிக்க நன்றி. தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சார்பாக இன்று ஒரு போன வாரம் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஒரு மாபெரும் புத்தக பூங்காவை தொடங்கி வச்சார். அதுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு. காரணம் வந்து ஜப்பானில், சைனாலெல்லாம் ஒரு ட்ரெயினில் நம்ம பயணம் பண்ணோம்னா பயணிகள் எல்லோருடைய கையிலையும் ஒரு புத்தகம் இருக்கும். அவங்க வந்து அந்த பயணத்தை வந்து புத்தக வாசிப்பை வைத்து தான் அந்த பயணத்தை மகிழ்ச்சிகரமாக நிறைவேற்றுகிறார். அந்த ஒரு ஹேபிட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஒரு பெரிய புத்தக பூங்கா, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் புத்தகங்கள் அடங்கிய எல்லா பதிப்பகங்களும் அங்கே புத்தகங்களை விற்பனைக்காகவும் அங்கே வந்து படிப்பதற்காகவும் ஒரு பெரிய இதை நிறுவியிருக்காங்க. அது வந்து ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு. அதே மாதிரி நான் இன்னைக்கு மேடையில் பேசும் பொழுது சொன்னது மாதிரி திருக்குறள் வந்து இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகளிலும் திருக்குறளை மொழிபெயர்ப்பதற்கான முயற்சி பாடநூல் கழகம் எடுத்து அதற்கான டிரான்ஸ்லேட்டர்ஸ் எல்லாரையும் வரவழைத்து அதற்கான முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த ஆண்டுக்குள் அது வந்து நிறைவு பெற்றுவிடும். அதே மாதிரி பொறியியல் கல்விக்கும் மருத்துவ கல்வி, கால்நடைத்துறை கல்வி, வேளாண்மை கல்வி, இந்த மூன்றுக்கும் வந்து ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த நூல்களை, பாட நூல்களை வந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய அந்த முயற்சி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் மிகப்பெரிய முக்கிய முயற்சியாக ஹியூமன் ஃபிசியாலஜி, உடற்கூறியல், அதை வந்து மொழிபெயர்த்து போன ஆண்டு வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். இப்போ வந்து அதே மாதிரி அனாட்டமி, மற்ற மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா நூல்களையும் மொழிபெயர்க்கக்கூடிய அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் மருத்துவ கல்வியில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த தாய்மொழியில் அதை படிப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற அந்த முயற்சி பொறியியல் கல்வி, மருத்துவ கல்வி, வேளாண்மை கல்வி, கால்நடைத்துறை கல்வி, சட்டக்கல்வி, இது எல்லாத்துக்குமே வந்து தமிழ் நூல்களை மொழிபெயர்க்கக்கூடிய பணி இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்ற தமிழ்நாடு பாடநூல் கழகம் பெரியார் திராவிட களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு பெரிய தொ நூல் தொகுப்பை வெளியிடுவதற்கு ஒரு குழு அமைத்து அந்த குழு தன்னுடைய பணிகளை தொடங்கி இதுவரைக்கும் திராவிட இயக்கம் எப்படி தொடங்கியது, அதனுடைய வளர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய என்சைக்ளோபீடியா மாதிரி திராவிட களஞ்சியம் அப்படிங்கிறத உருவாக்க போகிறோம். அதே மாதிரி பெரியாருடைய சிந்தனைகளை இது வரைக்கும் பதினாறு மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் பல மொழிகளில் மொழிபெயர்ப்பதற்கான முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர்களுடைய படைப்புகள் வந்து எங்கள் பாடநூல் கழகம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. அதில் ம பொ சி அவர்களுடைய தமிழ் விடுதலை போராட்டத்தில் தமிழ் இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு, அதே மாதிரி நூற்றாண்டு கண்ட எல்லா ஆளுமைகளுடைய நூல்களும் இன்றைக்கி பாடநூல் கழகம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. இது மாதிரி சிறந்த பணிகள் வந்து பாடநூல் கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, சிறார் நூல்கள், அதாவது குழந்தைகளுக்கு வந்து தேன் சிட்டு ஊஞ்சல் அப்படிங்கிற ஒரு இரண்டு நூல்கள் வந்து, அதாவது பிரைமரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஊஞ்சல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும், ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு ஊஞ்சல் அப்படிங்கிற தேன் சிட்டு அப்படிங்கிற பத்திரிகையும் மாதம் மாதம் வெளியிடப்படுகிறது. அதே மாதிரி கனவு ஆசிரியர் அப்படின்னு ஆசிரியர்களுக்கென்று ஒரு மாத இதழ் எங்கள் பாடநூல் கழகம் மூலமாக வெளியிடப்படுகிறது. இது மாதிரி வாசிப்பு இயக்கத்தை தொடர்ந்து சிறப்பாக செயல்படுத்தி.
சார், பொதுமக்கள் அதிகமாக.